நான்கு நண்பர்கள் கூட்டாக பஞ்சு வியாபாரம் செய்து வந்தார்கள். அவர்களது பஞ்சு கடையில் ஏராளமான எலிகள் சேர்ந்து பஞ்சு பொதிகளை நாசமாக்கிவிட்டன. எலிகளை ஒழிப்பதற்காக பூனை ஒன்றை வளர்க்கலாம் என்று நால்வரில் ஒருவன் அபிப்பிராயம் சொன்னான். மற்ற மூவரும் அவன் கருத்தை ஆதரித்தனர். நால்வருமாக சேர்ந்து ஒரு பூனையை வளர்க்க ஆரம்பித்தார்கள். பூனை வந்ததிலிருந்து எலிகளின் உபத்திரவம் குறைந்தது. இதன் காரணமாகவே நால்வரும் பூனையின் மேல் மிகுந்த அன்பு ஏற்பட்டுவிட்டது. பூனைக்கு சகலவித உபச்சாரங்களும் செய்ய ஆரம்பித்தார்கள். அத்துடன் இல்லாமல் அதன் கால்களுக்கு தண்டை கொலுசு முதலியவற்றை அணிவித்து அழகுபடுத்தினார்கள். இதை நடைமுறையில் கொண்டு வரும்போது பல சிக்கல்கள் வந்தன. எனவே வியாபாரிகள் நால்வரும் பூனையின் நான்கு கால்களை ஆளுக்கு ஒரு கால்களாக பங்கிட்டுக் கொண்டார்கள். அவரவருக்கு சொந்தமான கால்களில் தங்களுக்கு விருப்பமான அணிகலன்களை பூட்டி மகிழ்ந்தார்கள். ஒரு நாள் பூனை நொண்டிக் கொண்டே வந்தது. இதை பார்த்த வியாபாரிகளில் ஒருவன் தன் நண்பனிடம், நண்பா, உனக்கு சொந்தமான கால் அடிபட்டு விட்டது, ஜாக்கிரதையாக மருந்து போட்டு குணப்படுத்து என்றான். அந்த காலுக்கு உரியவனுக்கு பூனையின் காயத்தை துடைத்து எண்ணெய் துணியால் அதை சுற்றி வைத்தான். அன்று இரவு பூனை விளக்கு பக்கம் போகவே தன் காலில் சுற்றப்பட்டிருந்த துணியில் நெருப்பு பிடித்து கொண்டதும் பூனை மிரண்டு போய் பஞ்சு மூட்டைகள் மேல் ஓடியது. உடனே பஞ்சு மூட்டைகள் அனைத்தும் நெருப்பு பிடித்து கொண்டன. இதனால் அந்த பஞ்சு மூட்டைகள் அனைத்தும் எரிந்து சாம்பலாயின. வியாபாரிகள் மற்ற மூவரும் துணி சுற்றியவனை பார்த்து, நீ எண்ணெய் துணி வைத்ததால் தான் இந்த நஷ்டம் ஏற்பட்டது, எனவே எங்களுக்கு ஏற்பட்ட நஷ்டத்தை நீதான் சரி செய்ய வேண்டும் என்றார்கள். அவனோ தான் வேண்டுமென்று செய்யவில்லை, எதிர்பாராத நடந்து விட்டதற்கு தன்னை மன்னிக்க வேண்டும் என்று எவ்வளவோ கேட்டுக்கொண்டான். ஆனால் மூவரும் அவன் பேச்சை கேட்கவே இல்லை. பிரச்சனையை மரியாதை ராமனிடம் சென்றது. மூவரும் பூனையின் இவனுக்கென்று பிரித்து கொடுக்கப்பட்ட கால்களால் தான் இந்த நஷ்டம் ஏற்பட்டது, ஆகவே இவன்தான் அந்த நஷ்டத்தை தீர்க்க வேண்டும் என்றனர். விஷயம் முழுவதும் கேட்ட மரியாதை ராமன் இவ்வாறு தீர்ப்பு சொன்னார். பூனையின் ஒரு கால் அடிபட்டுள்ளது. அந்த காலால் அதனால் நடக்க முடியாது, ஓடவும் முடியாது. அதனால் அது அதன் மற்ற மூன்று கால்களை பயன்படுத்தி தான் ஓடியிருக்க முடியும். எனவே உங்கள் மூவருக்கும் சொந்தமான கால்களால் ஓடிதான் அந்த நஷ்டத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. நீங்கள் மூவரும் தான் இந்த நாலாம் அவனுக்கு ஏற்பட்ட நஷ்டத்தை சரி செய்ய வேண்டும் என்று தீர்ப்பு வழங்கினார். வேறு வழி இல்லாமல் மூவரும் நஷ்டத்தை பகிர்ந்து கொண்டு மீண்டும் கடையை நடத்த துவங்கினார்கள். மரியாதைராமன் சமயோஜித தீர்ப்பை எண்ணி அனைவரும் மகிழ்ந்தார்கள்.